எவன் உழுது வாழன அவன் தான் உயர்வானவன் அப்படி சொன்ன அதே திருவள்ளுவர் தவம் செய்து வாழ்கின்றவர்களை கீழானவர் என்று சொல்லவே இல்லை அது உண்டு வாழ்கிற கூட்டம் பெரிய கூட்டம் ஆனால் தவம் செய்து வாழ்றவன் கீழானவர் என்று எங்கேயுமே வரல அந்த இது திருவள்ளுவர் சொல்லவே இல்லை தான் ஓங்கி அட்டிக்கிறார் இதைத்தான் வெங்கடேசன் பிடிச்சிக்கிறார் வெங்கடேசன் எடுத்துக்கொண்ட மூணே மூணு அடிப்படை திருமந்திரம் திருக்குறள் அருணாள் டெகிரி ஜெர்மன் டாக்டருடைய புத்தகம் அதுக்கப்புறம் திருமந்திரம் மூணு அதிக அடிப்படை அடிப்படையாக பேசுறாரு ரேஷனல் பாசிட்டிவ் இந்த ரேஷனல் பாசிட்டிவ் வந்து லோ பஸ் கிளாஸ் இது தான் பேசிக் வெங்கடேஷனுக்கு தனி திருப்பி போட்டாது வெங்கடேஷன் திருப்பி போட்டு இப்போ நான் அப்படி கற்றுக்கிட்டது இது இந்த ரெண்டு இல்லைன்னா இது இந்த இந்த டேட்டை இன்றைக்கி புரிஞ்சுக்கொள்ளவே முடியாது இது பத்தியம் பட்னி உண்ணாணு தான் கிடையாது இதில் இது சுத்தம் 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 இந்த ரெண்டு தான் வெங்கடேஷனுக்கு திருப்பி தந்தது அதுக்கப்புறம் திருக்குறள் மந்திர பெரிய புத்தமா இருக்கு அதெல்லாம் கொண்டு வர்றது இல்ல